ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் cricket டீமில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே இடம் வந்து நிரந்தரமாக வந்து கிடையாது. வயசு ஆக ஆக வெளில போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே மாதிரி ஃபார்ம் அவுட் ஆக ஆக வெளில போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மற்ற ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு ஒரு ப்ராப்பரான ரூலாக வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப கோலி மற்றும் ரோஹித் இவங்களுக்கு மட்டும் ஏன் வந்து அதில் நீங்கள் வந்து ஒரு விதிவிலக்கு வந்து கொடுக்குறீங்க? முதல்ல அவங்கள தூக்குங்க, அப்போ தான் வந்து டீம் வந்து உருப்படும் அப்படிங்கிற மாதிரி Gambhir வந்து கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான போட்டியில் நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. பிச்சஸ்லாம் வந்து ஸ்லோ பிச்சஸாக இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது ப்ளஸ் போனாலே வந்து அது வந்து பெரிய ஒரு ஸ்கோராக தான் வந்து பார்க்கப்படுது. அந்த மாதிரி சூழலில் இந்தியா நூற்றி எண்பத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க இருபது ஓவருக்கு. அப்போ அதில் வந்து நல்லா ஆடினது அப்படின்னு பார்த்தோன்னா சூரியகுமார் யாதவ் மற்றும் hardik pandya இவங்க ரெண்டு பேர் தான் நல்லா ஆடிருப்பாங்க. ஸ்கை வந்து இருபத்தி எட்டு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருப்பாரு. hardik pandya இருபத்தி நாலு பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. பாண்டியா வந்து ஐபிஎல்ல வந்து ஃபார்ம் அவுட்ல இருந்தா கூட இப்போ இந்தியா அப்படின்னு வரும்பொழுது பாண்டியா வந்து செம்ம காட்டு காட்டிட்டு இருக்காரு, சூப்பராக வந்து ஆடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அதிரே ஆடிட்டு இருக்கப்ப இன்னொரு புறம் வந்து virat kohli, rohit sharma இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூறுக்கு கீழே தான் வந்து இருந்திருக்கும். rohit sharma பதிமூணு பந்தில் எட்டு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. virat kohli இருபத்தி நாலு பந்தில் இருபத்தி நாலு ரன் அடிச்சிருப்பாரு. rohit sharma ஒரே ஒரு ஃபோர் அடிச்சிருப்பாரு. virat kohli ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இத்தனைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் வேற ஆடி இருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆரம்பத்தில் நல்லா அதிரடியான ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்தாதான் அடுத்த ஒரு பிளேயர்ஸ்க்கு அது வந்து நல்லா இருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொதப்புறது பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இந்தியாவுக்கு வந்து மாறுது. இப்போ இதை வந்து மென்ஷன் பண்ணி தான் Gambhir வந்து என்ன சொல்றாருன்னா, வயசாகுது, இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு உங்களால் வந்து ஒரு ஏற்ற மாதிரி ஆட முடியல அப்படின்னா நீங்களாக வெளில போகிறது தான் வந்து நல்லது. பிசிசிஐ மற்றும் தேர்வு குழு இவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கூடுதல் கவனம் வந்து எடுத்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சுமாராக ஆடுறப்ப நல்லா ஆடுற பிளேயருக்கு வந்து யங்ஸ்டருக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுங்க. சும்மா வந்து ரோஹித் கோலி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பெரிய ஜாம்பவான்கள் இப்போதைக்கு டீமுக்கு வந்து தேவைங்கிறதெல்லாம் உண்மைதான். பட் வந்து கரண்ட்டாக ஃபார்மில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதான் வந்து பிரச்சனை. எத்தனையோ யங் பிளேயர்ஸ் வந்து வாய்ப்புக்காக காத்திருக்கிறப்ப சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து நல்லது கிடையாது. இவங்களோட ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்தாலே இவங்களை தூக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணும். அந்த மாதிரி வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதனால வந்து இன்னமும் இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து Gambhir வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. Gambhir வேற அடுத்த டீமுக்கு வந்து கோச்சா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி சூழல்ல இப்பவே பார்த்தீங்கன்னா இவங்களை விமர்சனம் பண்றவர் Gambhir கோச்சா வந்துட்டார் அப்படின்னா ரோஹித் கோலியோட எதிர்காலம் அப்படிங்கிறது என்ன ஆகும் அப்படிங்கிறதே வந்து கேள்விக்குறியா இருக்கு. நன்றி.